வணக்கம், எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி 7.75 சென்ட்டுங்க. 7.75 சென்ட்டு நல்ல ரோடு ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்குதுங்க. கிழக்கு பார்த்த வீடுங்க. 7.75 சென்ட்டில் கிழக்கு பார்த்த வீடு இந்த வீடு தானுங்க. சுற்றி வர காம்பவுண்டுங்க. போர் உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு சேந்தி கிணறு ஜலமூலையில் இருக்குதுங்க. கிணறு இருக்குது தண்ணி சோர்ஸுக்கு உங்களுக்கு. இந்த வீடு கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், ரோடு ஃபேஸு. நம்ம ரோட்லேருந்து அப்படியே உள்ளே போய்க்கலாமுங்க. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. சொல்லும் விலை மொத்தமாக வந்து எவ்வளோ சொல்கிறாங்கன்னா, பழைய வீடுங்க, நீங்கள் குடியிருக்கிற மாதிரி இருக்குது. பழைய ஓட்டு வீடு தானுங்க, குடியிருந்துக்கலாமுங்க. அருமையாக இருக்குது. சுற்றி வர காம்பவுண்டு போட்டிருக்குறாங்க. முன்னாடி ஒரு ஹாலு, கிச்சனு, டைனிங்கு, பெட்ரூம்பு எல்லாம் இருக்குதுங்க. பாரம்பரிய பழைய வீடு தானுங்க. உள்ளே வந்து போட முடியாதுங்க வீடியோ. வீட்டுக்காரர் வந்து வெளியில் போயிட்டாங்க. 30 லட்ச ரூபா கேட்குறாங்க. 7.75 சென்ட். இது கோவிந்தனூர் அப்படிங்கிற ஊரில் இருக்குதுங்க. நீங்கள் சூலக்கல் வழியாக வந்தீங்கன்னா பக்கமுங்க. சூலக்கல் வழியில் வந்தால் ஜம்முன்னு பக்கமாக அமைஞ்சிருங்க. சுற்றி வர பாருங்க, காம்பவுண்டெல்லாம் போட்டு நீட்டாக இருக்கிறாங்க. உள்ளே யாரும் வர முடியாது, அந்தளவுக்கு மதில் சுவர் வச்சு பூசி நீட்டாக ஜம்முன்னு வச்சுருக்குறாங்க. ஒரே ஸ்கொயராக வந்துருங்க. பாரம்பரியமான வீடுங்க. பழைய வீடாக இருந்தாலும் நீட்டாக இருக்குதுங்க. வந்ததையும் நீங்கள் குடியிருக்கிற மாதிரி இருக்குது. இபி சர்வீஸு எல்லாம் இருக்குதுங்க. கம்பம் வெளியே இருக்குதுங்க, உள்ளே இருக்குதுன்னு நினச்சிக்க வேண்டாம். பாருங்கள், வாசலெல்லாம் பாருங்கள், ஜம்முன்னு இருக்கும். கிணறு பார்த்தீங்கன்னா இந்த மூலையில் பாருங்கள், கிணறு இருக்குது. இந்த கிணத்துல நம்ம தண்ணி நிறையா இருக்குதுங்க. பிரித்து பேசி பண்ணி கொடுக்கலாமுங்க. குடியிருக்கிற வீடு தானுங்க. நீங்கள் வந்ததே குடியிருக்கலாமுங்க. பாருங்கள், தார் ரோடு ஃபேஸிங் பாருங்க. முன்னாடியே தார் ரோடு ஃபேஸிங்க. அதான் தார் ரோடுங்க. தார் ரோட்லேருந்து பக்கமாக இருக்குதுங்க உங்களுக்கு பூமி, வீடு. இந்த வீடு தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ரோடு ஃபேஸிங்கன்னு ஜம்முன்னு இருக்குதுங்க. ரோடு காரு கீரு வர போக எல்லாமே அனைத்தும் நல்லா இருக்குதுங்க. நல்லா பாரம்பரியமான வீடு. சுற்றி வர வீடுகள் அமைஞ்சிருக்கிற கூடிய வீடுங்க இது. ரோடு ஃபேஸிங்கெல்லாம் நல்லா பெரிய ரோடு ஃபேஸுங்க. இந்த வீடு யாருக்கு தேவைப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். 30 லட்ச ரூபா சொல்கிறாங்க, நெகாசிபிள் ஆகுங்க. 7.75 சென்டில் இருக்குதுங்க. பாருங்க, சேந்தி கிணறு, கிணறு அவ்வளோ தலைக்கு இருக்குதுங்க. உள்ளுக்குள்ளேயே ஜல மூலையில் சேந்தி கிணறுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்கு தேவைப்படுதோ கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.